அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் இன்று சில விடயங்களை பற்றி பார்க்கலாம். ஒரு பேர் பேர் அனர்த்தம் வந்து எங்களுடைய நாடு சரியான மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நேரத்திலே நாடும் நாட்டு மக்களும் பல துன்பியலான விஷயங்களும் அங்கே நடந்தேறி கொண்டு தான் இருக்கின்றன. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண கொடுப்பன போல கொடுப்பனவுகளை வந்து அரசு அறிவித்தாலும் அந்த நிவாரண கொடுப்பனவுகளை வந்து இந்த கிராம சேவகர்கள் பாதிக்கப்பட்ட உரிய மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர்கள் தயக்கம் காட்டி வருகின்றதாக வந்து பல ஊடகங்கள் ஊடாக நாங்கள் இந்த செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ நேற்றைய தினம் இந்த முள்ளியவளை நாவல்காடு பிரதேசத்திலே வசிக்கின்ற ஒரு சகோதரி வந்து இது தொடர்பான ஒரு கிராம சேவகரால் பாதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு தனக்கான இந்த வெள்ள நிவாரண உதவிகளை அரசு அறிவித்தும் அதை வழங்க அந்த கிராம சேவகர் மறுப்பதாக வந்து ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை விட்டிருந்தார். அதை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இன்றும் ஒரு வீடியோ ஒரு காணொலியை ஒரு ஊடக காணொலியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பருத்துறை பிரதேசத்திலே ஒரு சகோதரன் ஒருத்தர் வந்து கிராம சேவகரால் அச்சுறுத்தப்பட்டதாக வந்து ஒரு காணொலியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அரசு அறிவித்தும் கூடி அந்த உதவிகளை மக்களிடத்தில் கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு இந்த கிராம சேவகர்கள் முன்வர தயங்குவது ஏன் என்று சரியாக புரியவில்லை. அது இன்று மட்டுமல்ல, அன்று கூட அன்று தொடக்கம் இன்று வரை இது போன்ற சம்பவங்கள் பெரும்பாலான இடங்களில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்போ இந்த கிராம சேவகருடன் பணியாற்றும் இந்த முகவர்கள் அவர்கள் தங்களுக்கு தெரிந்த நபர்களை தங்களுடைய உறவினர்களுக்கான உதவிகளை பெற்றுக் கொடுப்பது, பாதிக்கப்படாத நபர்களுக்கும் உதவி தேவைப்படாத நபர்களுக்கும் இந்த தங்களுடைய இந்த இதுகளை அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த உதவிகளை தவறான முறையிலே அரச நிதிகளை வந்து அரச உதவிகளை வந்து பயன்படுத்துறது வந்து கடந்த காலங்களிலிருந்தே தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்போ இப்படியான ஒரு பிரச்சனை வந்து தென்னிலங்கையில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்று வரைக்கும் அப்படியான ஒரு சம்பவத்தை சம்பவம் பதிவானதாகவே நாங்கள் பார்க்க முடியாது. ஏனென்றால் தென்னிலங்கை இந்த அரசு அதிகாரிகள் வந்து தங்களுடைய மக்களுக்கு எவ்வளவு உதவிகளை அரசிடமிருந்து பெற்றுக் கொடுக்கணுமோ அதுக்கு அரசு அறிவிப்பதை விட அதுக்கு மேலாகவும் பெற்றுக் கொடுப்பார்கள். பெற்றுக் கொடு அதை வந்து அவர்களுடைய இந்த சேவை சேவை மனப்பான்மை, தங்களுடைய மக்களை தாங்கள் பாதுகாக்க வேணும், தங்களுடைய மக்களை தாங்கள் வளப்படுத்த வேணும், தங்களுடைய பிரதேசங்களை தாங்கள் வளப்படுத்த வேணும் என்ற ஒரு ஒரு அந்த ஒரு நல்ல அடிப்படையில் தான் அவர்கள் தங்களுடைய அந்த சேவைகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் எங்களுடைய நில நிலப்பகுதியிலே வந்து பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய அந்த அரசு அதிகாரிகள் வந்து தங்களுடைய மக்களை நேசிப்பவர்களாகவும் இல்லை, தங்களுடைய பிரதேசங்களை நேசிப்பவர்களாகவும் இல்லை. தங்களுடைய சேவை, அதாவது தாங்கள் என்ன பதவியில் இருக்கின்றோம் அதை அதை கூடி நேசிப்பவர்களாக ஆக இல்லை. ஒரு கிராம சேவகர் என்றால் அந்த கிராமத்தினுடைய சேவகன், அந்த கிராமத்தினுடைய சேவகன், அது அந்த அந்த அர்த்தம் கூடி தெரியாமல் அந்த பணியில் இருப்பவர்கள் தான் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பல பல கிராம சேவகர்கள் என்றதை வந்து தான் நான் இதில் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்றால் கடந்த காலங்களிலும் சரி நிறைய மக்கள் இந்த கிராம சேவகர்களினால் புறக்கணிக்கப்பட்டு இந்த அரச உதவிகள் வந்து வழங்கப்படாமலுக்கு ஒதுக்கப்பட்ட விடயங்கள் வந்து நிறைய இருக்கின்றது. பல விடயங்களை அவர்கள் காரணம் காட்டி அந்த மக்களை வந்து புறக்கணிப்பது, அந்த மக்களை வஞ்சிச்சு அந்த மக்களுக்காக அரசு ஒதுக்கின்ற நிதிகளை இவர்கள் அந்த மக்களை வஞ்சிச்சு அந்த நிதிகளை திரும்ப எங்கள் அரசுக்கு அனுப்பி வைக்கின்ற சம்பவங்கள் வந்து நிறையவே நடந்தேறி இருக்கின்றது. அதே போல் நாங்கள் ஒன்று விஷயத்தை பார்த்திருப்போம். இந்த வடக்கு மாகாண சபையில் மாகாண சபைக்கு வந்த நிதிகளை கூட சரியான முறையில் கையாள தெரியாமலுக்கு அந்த நிதியை வந்து மக்களுக்கு சரியான முறையில் சேவைகளை முன்னெடுக்க தெரியாமலுக்கு திருப்பி விட்டுவது தெரியும். அதே போல் அபிவிருத்தி யாழ் மாவட்ட அபிவிருத்தி அபிவிருத்தி சங்கத்துக்கு வந்த நிதிகளை வந்து திருப்பி விட்டார் திருப்பி விட்டிருந்தார்கள். அதே போல் கிளிநொச்சி அப்படி அனைத்து அனைத்து இதுகளுக்கு அனைத்து விதமான நிதிகளையும் அரசாங்கத்தில் ஒதுக்கப்படுகின்ற நிதிகளை வந்து இந்த அர இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து திருப்பி விடுவதிலேயே மும்முரம் முனைப்பு காட்டி இருக்கின்றார்களே தவிர அதை மக்களுக்கு எப்படி பயன்படுத்தணும், அதை அடுத்த கட்ட பயன்படுத்தி முடிஞ்ச அந்த நிதி முடிஞ்ச பிறகு இன்னொரு நிதியை எப்படி அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளணும், ஜனாதிபதி கோட்டா ஊடாக வந்து பல நிதிகளை நாங்கள் பெறலாம். அப்போ அப்படியான விஷயங்களை வந்து எப்படி பெற்றுக்கொண்டு எங்களுடைய மக்களுக்கு மேலும் மேலும் உதவிகளை சேவைகளை செய்யணுன்றதை வந்து இந்த அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த அரசு அதிகாரிகளுக்கு விளங்குவதில்லை, புரிவதில்லை. அது அவர்களுக்கு புரியும், புரியாதென்றில்லை. இந்த மக்களுக்கு ஏன் செய்ய வேணும், இந்த மக்களை இந்த நிலைமையிலே வைத்துக்கொள்ளணும் ஏன்றால் இவர்கள் அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து பொருளாதார ரீதியாக மேம்பட்டவர்கள், பொருளாதார ரீதியாக மேம்பட்டவர்கள். அப்போ இவர்கள் வந்து தாங்கள் பொருளாதார ரீதியாக மேம்பட்டு இருக்கின்றோம், இவர்கள் இந்த மக்கள் வந்து இப்படி வறுமையில் இவர்களை வைத்திருந்தால் தான் தாங்கள் மேல்மட்ட மக்களாக வாழ முடியும் என்ற ஒரு சிந்தனை, தாங்கள் ஒரு அதிகார இவர்களை அதிகாரம் பண்ணலாம் என்ற ஒரு நோக்கம், அந்த ஒரு அடிப்படை, அந்த ஒரு மனப்பான்மை தான் இந்த அது அதிகமானவர்களுக்கு இருந்து வருகின்றது அன்று தொடக்கம் இன்று வரை. இது வந்து மாற்றப்பட வேண்டும். இந்த எம்பிபி அரசாங்கத்திலாவது இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இந்த கிராம சேவகர்கள், ஏனைய ஏனைய அரசு அதிகாரிகள் அந்தந்த பிரதேசங்களில் பணியாற்றுவதற்கு இந்த அரசாங்கம் அனு இனி இனிவரும் காலங்களில் அனுமதிக்கக்கூடாது. அவர்களை வேறு வேறு மாவட்டங்களில் மாற்றி அவர்களை பணியமர்த்தி இந்த ஒரு ஒரு நிர்வாக ஒரு ஒழுங்கமைப்பை செய்ய வேண்டும் என்றது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதுதான் மக்களுக்கும் சரியானது, நாட்டுக்கும் அரசுக்கும் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இவர்கள் அந்தந்த பிரதேசங்களுக்குள்ளே இருந்து கொண்டு அந்தந்த தங்களுடைய தனிப்பட்ட வன்மங்களை அந்தந்த மக்கள் மீது, அந்தந்த பிரதேசத்தின் மக்கள் மீது காட்டி வருகின்றார்கள். அப்போ இதுகளை வந்து நாங்கள் சரியான முறையில் கையாள இந்த அரசு கையாள வேண்டும் என்றால் அந்தந்த பிரதேசத்தில் அந்தந்த நபர்கள் பணியாற்றாது அவர்களை வேறு மாவட்டங்களில் மாற்றி அவர்களை பணியமர்த்தி அவர்களை சரியான முறையில் அரசு கண்காணிக்க வேண்டும் என்றது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.